அன்பர்களே, தட்சிணகாளி மூலிகை வசியம் உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். நமக்கு தொழில் வியாபாரம், இடம் வாங்கி விற்றுதல், ஒரு பொருளை வாங்கி விற்றல் அனைவருக்கும் இது ஒரு கைகண்ட அனுபவம் கூட. இதற்கு என்னென்ன தேவைகள் நான் சொல்லிடுறேன். ஒரு சின்ன தகடு தான், 2க்கு 2 தகடு, ஒரு தாயத்து, ஒரு மூலிகை, ஒரு யந்திரம். அதற்கான விஷயத்தை தான் நம்ம வந்து இப்போ பயன்படுத்துகிறோம். வாங்க வீடியோக்கு உள்ளே போவோம். எப்படி செய்வதுன்னு நான் உங்களுக்கு செயல்முறை சொல்கிறேன். இதன் யந்திரம் தான் மகாலட்சுமி யந்திரம். இந்த யந்திரத்தை இது மாதிரி ஒரு சின்ன தகடு வாங்கி வெட்டிக்கணும். வெட்டி இந்த யந்திரத்தை அதுக்குள்ளே நீங்கள் வரைஞ்சிக்கணும். இதற்கான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இது மகாலட்சுமி யந்திரம். இதற்கு ஒரு மந்திரமும் இருக்குது. அதற்கான மந்திரம் நான் சொல்லிடுறேன். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் கிரீம் ஸ்ரீ பாலலக்ஷ்மி தேவி வாவா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஹ்ரீம் புவனேஸ்வரி சகல செல்வமும் சகல வசியமும் புத்திர சம்பந்தமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் தந்து ரட்சிக்க பகவதியே நம. இதுதாங்க இது மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து காலையும் மாலையும் சொல்கிற மாதிரி இருக்கணும். இதற்கு நீங்கள் வந்து பசும்பால் வைக்கலாம், மாதுளம் பழம் வைக்கலாம், வாழைப்பழம் வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். பூன்னு பார்த்தீங்கன்னா வாசனை உள்ள பூ, மல்லிகை பூ, இந்த மாதிரி பூ வச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே சித்தி ஆகிறதுக்கான ஒரு விஷயங்கள் இருக்குது. நல்லெண்ணெய், நெய், இந்த மாதிரி ரெண்டுத்தையும் கலந்து பஞ்சுத்திரியும் தாமரத்திரியும் போட்டு விளக்கேற்றி இந்த எந்திரத்துக்கு முன்னாடி வச்சிங்கன்னா நல்லது. இதே மாதிரி வெள்ளித்தகடில் வெட்டி போட்டிங்கன்னா இன்னும் சிறப்பு. இந்த சப்ஜெக்ட் இதோட முடிஞ்சிச்சு. அடுத்தபடியாக நமக்கு வந்து கிரக தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு அபூர்வமான மூலிகை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு மூலிகைலாம், இந்த மூலிகைலாம் ஒரு அபூர்வமான மூலிகை. இந்த மூலிகைலாம் ஒரு அபூர்வமான மூலிகை. நம்ம வந்து இதோட தான் செஞ்சுக்க போகிறோம். இது எப்படியாப்பட்ட எதிரியும் நம்ம வந்து தீர்க்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு மூலிகை தான். இந்த மூலிகையை நம்ம வந்து தாயத்தில் அடைச்சி கொண்டு நம்மக்கிட்ட எதிரின்னு நினச்சிட்டு ஒருத்தன்ட்ட வந்து நான் வந்து மூலிகை போட்டிருக்கேன்டா, என்கிட்ட ஏதாவது நீ வந்து பிரச்சனை பண்ணுனா நான் உன்னை அடிச்சிடும் அப்படின்னு சொன்னீங்கன்னால் கண்டிப்பாக அவனை உங்களுக்கு திருப்பி தான் அடிப்பான். இந்த மூலிகை நம்ம போட்டிருக்கோம், நம்ம வந்து நம்மக்கிட்ட வசப்படுவான் அப்படின்னு மனசார நினச்சிக்கிட்டு போனால் மட்டும்தான் இது சாத்தியம். நாமளே வாயை கொடுத்து வாயெல்லாம் மாட்டிக்கிட்டோம்னு சொன்னால் இது பல பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடியது. நான் கிடையாது, எங்கே போனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் இதுதான் நடக்கும். நமக்கு ஒருத்தன் வசப்படுவான் மனசார நினச்சிக்கணும். நினச்சிக்கிட்டு போனாதான். நீங்கள் ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருக்கீங்க, அவன் உங்களுக்கு எதிரியாக மாறிடான். அப்போ இந்த மூலிகையை வந்து இந்த மாதிரி தாயத்தில் நீ வந்து அடைச்சிக்கிட்டு இந்த எந்திரத்தையும் போட்டுக்கிட்டு இந்த தாயத்தில் அடைச்சிக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அவன் உடனே ஒரு வாட்டிக்கு 4 வாட்டிக்கு நீங்கள் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே கொடுக்க வேண்டிய பணத்தை வந்துடும். அதனால் நீ தாயத்தை போட்டுக்கிட்டு, டேய் நான் மூலிகை வேறு கொடுத்துருக்காங்கடா, நான் தாயத்தை போட்டிருக்கேன்டா, எனக்கு நீ பணம் கொடுக்குறியா இல்லையான்னு மிரட்டினீங்கன்னா கொடுக்குற பணமும் வராது. அவன் கொடுக்குன்னு நினச்சிக்கிட்டு இருப்பான், ஆனால் அந்த பணமும் வராது. நாம தான் நம்ம வந்து முள் மேலே வேட்டியை காய போட்டோம், அதை கிளியாமல் பக்குவமாக எடுக்கணும்னா பொறுமையாக தான் இருந்து எடுக்கணும். அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு போனவனை, சரி இன்றைக்கி இந்த மூலிகை போட்டிருக்கோம், வேர் போட்டிருக்கோம், அவன்கிட்ட போய் நீங்கள் வசப்படுவோம் அப்படின்னு ஒரு வாட்டி 4 வாட்டி இருந்து சிரித்து சந்தோஷமாக வாங்கிட்டு வந்தால் தான் வர்ற பணமும் வரும். அதிகாரம் பண்ணிங்கன்னா வர வேண்டிய பணமும் வராது. இதுதான் சூழ்நிலை. நானும் கிடையாது, எந்த கோயிலுக்கு போனாலும் இது நடக்கவே நடக்காது. சாஸ்திரம் சொல்லுது. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு கிரக தோஷத்தை நீக்கிக்கிட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறையா நிம்மதியும் திருப்தியும் அளிக்கும் என்று சொல்லி நான் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆன்மீக செம்மல் காளி உபாசகர். மீண்டும் நாம் புது எபிசோடோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.